சோசரம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆடுகளை குறித்து பார்க்க போகிறோம். நிறைய காரியங்கள் நம்ம கற்றுக்கொண்டே இருக்கிறோம். பிரயோஜனமாக இருக்கும் நான் கர்த்தருக்குள்ளே விசுவசிக்கிறேன். இன்றைக்கி ஆடை குறித்து பார்த்து இன்னையோடு வந்து இந்த விலங்குகளை குறித்ததான அந்த கேரக்டரிஸ்டிக்கை வந்து நம்ம இன்றைக்கி வந்து முடித்து கொள்ளலாம். ஏசாயா 53:6, நாம் எல்லாரும் ஆடுகளைப் போல வழி தப்பி திரிந்து அவனவன் தன் தன் வழியிலே போனோம், கர்த்தரோ நம் எல்லாருடைய அக்கிரமத்தையும் அவர் மேல் விழப்பண்ணினார். ஆடுகளுக்கு ஒரு குணம் இருக்குது. அதாவது இதில் ஆடுகள் அப்படின்னு சொல்லப்படுறது நம்ம வெள்ளாடு இல்லை. நம்ம ஊரில் வெள்ளாட்டுக்கறின்னு சொல்லுவோம் இல்லையா? அதாவது வெள்ளையும் கருப்பும் கலந்துருக்கும். சில நேரம் கருப்பாக இருக்கும், சில நேரம் வெள்ளையாக இருக்கும். ஆனால் இதில் பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிற ஆடு, அதாவது நம்ம ஆடு ஆட்டுக்குட்டி அப்படின்னு பேசி பழகிட்டோம். ஆக்சுவலாக இது வந்து ஷீப்பு. ஷீப்புக்கு தமிழில் என்னன்னு தெரியலையே, செம்மறியாடுன்னு இல்லை. நீங்கள் வந்து மேலே பார்த்தீங்கன்னா உள் மாதிரி வெள்ளை, பியூர் வெள்ளையாகவே இருக்கும். அதுதான் அந்த ஷீப்பை பற்றி தான் பைபிளில் சொல்லப்பட்டிருக்க ஒழிய நம்ம வந்து பார்க்கிற வெள்ளாடை குறித்து வந்து சொல்லப்படலை. அதோடைய குணம் என்னென்னா, ஒரு ஆடு முன்னாடி போச்சு, ஒரு செட் ஆஃப் ஆடு முன்னாடி எப்படி போதோ அதை ஃபாலோ பண்ணி தான் பின்னாடி இருக்கிற ஆடு போகுமா. இப்போ மலையிலேருந்து ஒரு 10 ஆடு கீழே விழுந்துச்சுன்னா அது ஏன், எதுக்கு விழுது, என்ன, எதுவுமே விசாரிக்காது, அதுவும் போய் விழுந்துருமா. ஒரு ரிசர்ச்சர் வந்து போட்டிருக்கிறாரு, ஒரு 10 ஆடுக்கு முன்னாடி ஒரு கயிறை கட்டி குதிக்க வச்சுருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த கயிறை ரிமூவ் பண்ணியிருக்கிறாங்க. மிச்சம் இருக்கிற ஆடும் அதே மாதிரி குதிச்சு தான், ஆனால் கயிறு இல்லை. ஆனால் இதுக்கு முன்னாடி இருந்து அவங்க பண்ணதுனால அதே கேரக்டரிஸ்டிக்கே இந்த ஆடு பண்ணிச்சான். அப்படி ஒருத்தர் பண்ணுற காரியங்களை யாரோ ஒருத்தர் நம்மளை வழி நடத்துனாங்கன்னு நம்ம வந்து தவறி அந்த வழியில் போகிறது, ஒருத்தங்களை ஃபாலோ பண்ணி அந்த பாதையில் போய் நம்ம மாட்டிக்கிறது, அப்படி வந்து நம்ம வந்து ஆடுகளை போல வழி தப்பி நமக்கு இருக்கிற வழியை விட்டுட்டு வழி தப்பி இருக்கும்போது நம்ம எல்லாருடைய அக்கிரமத்தையும் அவர் மேல் விழப்பண்ணினார். இப்படி தான் கர்த்தர் வந்து நம்ம செய்த தப்புக்கு நம்மளை வந்து மன்னித்தார் அப்படிங்கிறத பார்க்குறோம். மத்தேயு 9:36. மத்தேயு 9:36, அவர் திரளான ஜனங்களை கண்ட பொழுது அவர்கள் மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல தொய்ந்து போனவர்களும் சிதறப்பட்டவர்களுமாய் இருந்தபடியால் அவர்கள் மேல் மனதுருகிறார் அப்படிங்கிற வசனத்தை வந்து நம்ம பார்க்க முடியுது. ஆடுகளுக்கு எப்போதுமே தங்களையே தாங்கள் பாதுகாத்து கொள்ள தெரியாது. புதிதாக ஒரு நபர் வந்து தங்கக்கிட்ட வர்றாங்கன்னா அது பயப்படும். ஒரு பெரிய அதிர்வலைகளான சத்தத்தை கேட்டால் ஆடுகள் வந்து பயப்படும். அது வந்து தங்களை ப்ரொடெக்ட் பண்ணிக்க தெரியாது, அந்த இடத்த விட்டு ஓட ட்ரை பண்ணும். இல்லைன்னா ரொம்ப ரொம்ப பயங்கர பயமாக இருந்துச்சுன்னா காலை வச்சு உதைக்க ட்ரை பண்ணும். இது ரெண்டை தவிர வேறு எந்த வழியிலையும் தன்னைத்தானே காப்பாற்றிக்கிற திறன் வந்து கிடையாது. கடிக்கிறதோ கொலைக்கிறது இப்படிலாம் எந்த கேரக்டரிஸ்டிக்கும் ஆடுக்கு வந்து கிடையாது.
அதனால இவர் நம்ம வந்து வெள்ளாடை பார்த்தீங்கன்னா அப்படி இருக்காது. அது வந்து முட்டும், அதுக்கு வந்து கொம்பு இருக்கும், முட்டும். ஆனால் இந்த ஷீப்புக்கு வந்து அப்படிப்பட்ட குணாதிசயம் கிடையாது. அப்பதான் சொல்றாரு கர்த்தர், திரளான ஜனங்கள், அதாவது அப்போ வந்து இயேசு கிறிஸ்து இருந்த காலத்துல திரளான ஜனங்கள் மேய்ப்பல் இல்லாம, ஒரு ஒழுங்கான பாதுகாப்பு இல்லாம, சிதறப்பட்ட ஜனங்களாக, பாதுகாப்பு இல்லாத ஜனங்களாக காணப்பட்டதை நினைச்சு தேவன் அவர்கள் மேல மனதுருகுகிறாராம். நம்மளையும் தேவன் அப்படிதான் வந்து பார்க்கிறார். நம்ம வந்து கடைசி நாட்கள்ல அநேக போதனைகள் எது சரின்னு தெரியாம, எதை ஃபாலோ பண்ணணும்னு தெரியாம நம்ம குழம்பி நிற்கும் போது, நம்மளுக்கு ஒரு பாதுகாப்பு வளையம் இல்லாத போது தேவன் நம்ம மேல மனதுருகுகிறார். ஏசாயா 40:11, மேய்ப்பனை போல தமது மந்தையை மேய்ப்பார், ஆட்டுக்குட்டிகளை தமது புயத்தினால் சேர்த்து தமது மடியிலே சுமந்து கறவல் ஆடுகளை மெதுவாய் நடத்துவார். நீங்க பார்த்தீங்கன்னா, ஆடுகள்லாம் ஒன்றா போய்கிட்டு இருக்கு. ஏதாவது ஒரு ஆடு பின் தங்கிடுச்சு அப்படின்னா, அது வந்து ஈஸியாக அட்டாக் ஆகிறதுக்கோ இல்லை வழி தப்பி போகிறதுக்கோ சான்சஸ் இருக்குது. அதனால் மேய்ப்பன் என்ன பண்ணுவார், இப்படி பின் தங்குகிற ஆடை முன்னாடி விட்டு அவர் வந்து பின்னாடி வருவார். அதே போல் ஒரு ஆடு வந்து மல்லாக்க விழுந்துருச்சு. இப்போ நீங்கள் கரப்பாம்பூச்சின்னா பார்த்தீங்கன்னா அப்படி உல்டாவாக விழுந்துருச்சு அப்படின்னா தன்னைத்தானே திருப்பி கொண்டு எழுந்திருக்கிற வலு வந்து இந்த ஆட்டுக்கு கிடையாது. அப்போ மேய்ப்பன் தான் பார்த்து அதை வந்து என்ன செய்யணும், திருப்பி விடணும். அப்படி இல்லைன்னா பிற இரைகளுக்கு, பிற ப்ரிடேட்டர்ஸுக்கு வந்து அது இரையாகுதோ இல்லை அப்படி மரித்து போகிற சூழ்நிலையோ வருமா. இப்படி கர்த்தர் நம்மளை நாமளே வந்து வருத்தி நம்ம அந்த ஆடு தான் வந்து உல்டாவாக விழுந்துச்சு, நாம தான் போய் குழியில் விழுந்தோம். ஆனாலும் அவர் என்ன செய்கிறார், நம்மளை தூக்கி விடுகிறார். ஆவிக்குரிய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா எத்தனையோ பேர் நமக்கு முன்னாடி போயிருப்பாங்க, நம்ம பின்தங்கி இருப்போம். அவ்வளோதான், நானும் அவங்களும் ஒன்றா தான் ரட்சிக்கப்பட்டோம், ஆனால் அவங்க முன்னாடி போயிட்டாங்க, நான் பின்னாடி இருக்கேன், கர்த்தர் வந்து என்னை கொண்டு என்ன செய்ய முடியும்னு நிறைய நம்ம வருத்தப்படுவோம். ஆனால் கர்த்தர் பின்னாடி வருகிற கரவல் ஆடுகளையும் கர்த்தர் மெதுவாக நடத்துகிற தேவன், அவர் கூடவே வந்து நம்மளை நடத்துகிறார் அப்படின்னு இந்த ஆடுகளை குறித்து சொல்லப்படுது. யோவான் 10:27, என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது, நான் அவைகளை அறிந்திருக்கிறேன், அவைகள் எனக்கு பின் செல்கிறது. ஆடு வந்து ஒரு எமோஷ்னலான ஒரு அனிமல், ரொம்ப வந்து அட்டாச்டு, ஷீப், அதாவது ஷெப்பர்டுக்கு வந்து ரொம்ப அட்டாச்டு. அது தன்னுடைய மேய்ப்பனுடைய சத்தத்தை க்ளீனாக வந்து கரெக்டாக கண்டுபிடிக்கக்கூடியது. வெளியாளுடைய சத்தத்தையும் அறிந்து மேய்ப்பனுடைய சத்தத்திற்கு பின்னாகவே வர்றது, வெளியாள்கிட்ட இருந்து தூரமாக விலகி ஓடுகிற ஒரு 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 அன்பான ஒரு விலங்காக வந்து இதில் வந்து சொல்லப்படுது. ஆனால் அந்த ஆடுக்கு அந்த மேய்ப்பருடைய சத்தம் பழக்கமானா தான் இதை வந்து அது வந்து நண்பராக ஃப்ரெண்ட்லியாக வந்து பழக முடியும். நமக்கு ஏன் கர்த்தருடைய சத்தம் கேட்க மாட்டேங்குது, ஏன் கர்த்தர் என்ன நினைக்கிறாருன்னு தெரிய மாட்டேங்குது, அவர் நடத்தி கொண்டு போகிற பாதை என்னன்னு புரிய மாட்டேங்குன்னா நமக்கும் அவருக்குமான இடைவெளி அதிகமாக இருக்குது. ஒரு மேய்ப்பன் ஆடோட மாதத்துக்கு ஒரு தடவை, வருஷத்துக்கு ஒரு தடவைன்னா மீட் பண்ணுவார். தினம்தோறும் எப்பப்பெல்லாம் அந்த மேய்ப்பர் வந்து அந்த ஆட்டை வந்து வழி நடத்துகிறாரோ, சாப்பாடு போடுறாரோ, தண்ணி வைக்கிறாரோ, எல்லா டைமும் அந்த மேய்ப்பனுடைய சத்தம் அந்த ஆடுகளுக்கு கேட்கறது, கேட்டாதான் அது பழகும் இல்லையா? அப்படி நாமளும் எல்லா காரியத்தையும் கர்த்தர்கிட்ட கேட்டு அவர் சத்தத்துக்கு பழகணும்ல. முதல்ல ஒரு டவுட் இருக்கலாம், இது கர்த்தர் சத்தமா, எனக்குள்ள இருந்து இந்த சத்தம் வருதா, இல்லை யாரோ சொன்ன ஆலோசனையா, ஏன்னா நான் ஏன் இப்படி யோசிக்கிறேன் அப்படின்னு நம்ம ஆரம்பத்துல மேய்ப்பனுடைய சத்தம் பழகுற வரைக்கும் நமக்கு குழப்பம் இருக்கலாம். ஆனா போக போகவும் அதே குழப்பம் இருக்குன்னா இன்னும் நம்ம மேய்ப்பனுடைய சத்தத்தை கேட்கல, இன்னும் அதை பழகலைன்னு அர்த்தம். எனக்கு சத்தமே கேட்கலைன்னா மேய்ப்பனோட நம்ம வந்து உறவுலே இல்லைன்னு அர்த்தம். இந்த ஆடுகள் மூலமாக நம்ம இந்த காரியத்தை வந்து தெரிஞ்சு கொள்கிறோம். அது மாதிரி சங்கீதம் 23:1-2 இது நமக்கு நல்லா தெரியும். கர்த்தரின் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? கர்த்தர் தான் என்னை மேய்க்கிறார். இந்த ஆடுகளுக்கெல்லாம் தண்ணி தாகம் எடுக்கு அப்படின்னா முன்னாடி கெட்டி இருக்கிற அசுத்தமான தண்ணியா இருந்தாலும் குடிச்சிருமாம். அதுக்கு வந்து ஒரு 10 அடி தள்ளி தான் நல்ல தண்ணி இருக்குன்னா அது போய் குடிக்காதான், இப்போ எனக்கு இங்கே கிடைக்குது, இந்த தண்ணியை நான் குடிச்சிடுறேன். ஒருவேளை நாற்றம் எடுத்தா கூட அதை வந்து குடிச்சிருமா. அப்போ அதுக்கப்புறம் அதுக்கு சரீர பலவீனங்கள் இல்லை மரணம் இந்த அளவுக்கு கூட போக வாய்ப்பு இருக்குது. அப்போது மேய்ப்பன் என்ன செய்கிறாரு? அதனால தான் மேய்ப்பர் அமர்ந்து தண்ணீர் அண்டையில் அவர் போய் விடுறார். புல்லுள்ள இடங்கள்ல அவர் போய் விடுறார். ஏன்னா அந்த புல்லுகளுக்கு இடையில அந்த காலத்தில் பாம்புகள்லாம் வந்து இந்த ஷீப்பை வந்து வேட்டையாடுகிற காரியம், விலங்குகள் வேட்டையாடுகிற காரியம்லாம் இருக்கும். அப்போ எந்த புல்லுள்ள இடமா இருந்தாலும் மேய்ப்பனே நடத்தி கொண்டு போவார். எந்த தண்ணீராக இருந்தாலும் மேய்ப்பரே சுத்தமான தண்ணிக்கு ஆடுகளை கொண்டு போய் ஆடுகளுக்கு எந்த சேதமும் வராதபடி காத்துக்கொள்வார். நாமளும் நம்ம தேவைகளுக்காக கர்த்தர் சமூகத்துக்கு போனால் நாளாகும், லேட் ஆகும், அவர் சத்தத்தை வந்து நான் புரிஞ்சு அதுக்கப்புறம் நடந்துக்கணும் அப்படின்னு நிறைய நேரம் நம்ம சுயத்தில் நடக்கிற நிறைய காரியத்தினால நம்மளுக்கு வருகிற உபாதைகள், கஷ்டங்கள் அநேகம். இந்த ஆடுகளை போல நாம மேய்ப்பன் நடத்துகிற பாதையில நடந்தோமானால் நமக்கு பெஸ்ட் வாட்டர், பெஸ்ட் ஃபுட் இருக்கு. கடைசியாக நம்ம பார்த்தோன்னா மத்தேயு 25:32, மேய்ப்பனானவன் செம்மறி ஆடுகளையும் வெள்ளாடுகளையும் வெவ்வேறாக பிரிக்கிறது போல அவர்களை பிரித்து. இது கடைசி நாட்களில் நடக்கிற காரியம். வெள்ளாடு, அந்த வெள்ளாடுங்கிறது ரொம்ப மூர்க்கமானது, வெறி கொண்டது, ஈஸியாக அட்டாக் பண்ணிரும். நான் இதுக்காக ரிசர்ச் பண்ணும்போது நம்ம எப்படி ஆடை வந்து கர்த்தரோடு இயேசு கிறிஸ்துவோட ஒப்புமையாக சொல்கிறோமோ அதே போல் இந்த சாட்டானிக் வர்ஷிப்பில் வெள்ளாடு, இந்த கொம்போடு இருக்கிற வெள்ளாடு, அதை வந்து ரெப்ரசன்ட் பண்ணுறாங்களாம் சிம்பாலிக்காக. ஏன்னா அது வந்து அது வந்து சுயமாக ரொம்ப ஆக்ரோஷமானது, தன்னலம் மிக்கது அப்படின்னு. அப்போ கடைசி நாட்களில் தேவன் எப்படி பிரிப்பார்னா, வெள்ளாடையும் செம்மறி ஆடுகளையும் தனித்தனியாக பிரிப்பாராம். அப்போ வெள்ளாடுகள் ரொம்ப இன்னசென்ட், ரொம்ப ஃப்ரெண்ட்லி, ரொம்ப லவ்வபிள், ரொம்ப எமோஷ்னல், ரொம்ப தன்னைத்தானே வந்து பாதுகாக்க தெரியாத ஒரு விலங்கு, மேய்ப்பனையே சார்ந்திருக்கிற ஒரு விலங்கு. ஆனால் வெள்ளாடு அப்படி கிடையாது. அப்போ இப்படி தான் தேவன் நம்மளை பிரிப்பார். கடைசி நாட்களில் நாமளும் வெள்ளாடுகளைப் போல மேய்ப்பன் பின்னாடியே போகிற ஆடுகளாக இருந்தோமானால் நம்மளுடைய மந்தையில், நம் தகப்பனாகிய கர்த்தரின் மந்தையில் பரலோகத்தில் நாம் சேர்த்து கொள்ளப்படுவோம். இல்லைன்னா நம்மளை வெள்ளாடாக கர்த்தர் பிரித்து அந்தகாரத்தில் தான் தள்ளுவார். இந்த ஆடுகளை குறித்த காரியம் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஒரு சின்ன ரீகேப் மாதிரி பார்த்துருவோம். ஏசாயா 53:6. நம்ம வந்து நம்ம சுய வழியில் நடக்கிறோம், ஆடுகளை போல வழி தப்பி நடக்கிறோம். அதனால நம்ம வந்து மற்றவங்கள ஃபாலோ பண்ணி நடக்கிறதுனால நமக்கு வர்ற பாதிப்பை வந்து கர்த்தர் வந்து தன்மேல சுமந்து நம் பாவங்களை தீர்க்கிறார். மேய்ப்பன் இல்லாத, பாதுகாப்பு இல்லாத ஒரு ஊழியரோ இல்லை தேவ வசனமோ தேவ பிரசனமோ பாதுகாப்பு இல்லாத அந்த ஆடுகளை பார்த்து தேவன் மனதுருகி அவர்கள் மேலே கர்த்தர் வந்து மனம் இறங்குகிறார். இதை தான் கிருபைன்னு சொல்கிறாங்க. ஏசாயா 40:11. எப்படி வந்து மேய்ப்பன் வந்து தன்னுடைய மந்தைக்கு பின்னாடி நிற்கிற ஆடாக இருக்கட்டும், இல்லை தவறி விழுந்த ஆடாக இருக்கட்டும், இல்லை அடிபட்ட ஆடாக இருக்கட்டும், அந்த ஆடை எந்த அளவுக்கு டேக் கேர் பண்ணிக்கிறாரோ அப்படி நம்ம பாவத்தினால நம்ம சுயத்தினால என்ன போராட்டத்திற்குள்ளே போனாலும் கர்த்தர் நம்ம மேலே மனதுருக்கிறவராக இருக்கிறார். ஏன் நம்ம கர்த்தர்கிட்ட போய் ஜெபிக்க மாட்டேங்கிறோம்னா பிரச்சனை நம்ம கிட்ட தான், அவர்கிட்ட இல்லை. அவர் எப்போதுமே நம்மளை நேசிக்கிறார். ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி எவ்வளோ பாவியாக இருந்தோம், அப்போ கைவிட்டிருந்தா ரட்சிக்கப்பட்டிருப்போமா? அதை நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஜான் 10, அதாவது யோவான் 10:27, ஆடுகள் வந்து மேய்ப்பன் என்ற சத்தத்திற்கு கீழ்ப்படிது போல நாமும் தேவனுடைய சத்தத்தை கேட்டு பழகி அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படிய ஆரம்பிக்கணும். சங்கீதம் 23:1-2. நம்மளுடைய தேவைகளுக்கு நம் கர்த்தர்கிட்ட போய் நின்றோம் அப்படின்னா நம்மளுடைய அந்த தேவையின் நிறைவு ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்கும். மேபி அது டைம் எடுக்கிறதா கூட இருக்கலாம், அது அவருடைய நிறைவு வந்து ஆசீர்வாதமாக இருக்கும். மத்தேயு 25:32, கடைசி நாட்களில் பிரிவு ஏற்படும். அப்போ வெள்ளாடும் செம்மறியாடும், நாம் வந்து செம்மறியாட்டு கூட்டத்தில் இருப்போம் அப்படின்னு வந்து விசுவசித்து நம்ம வந்து தொடர்ந்து நடப்போம். God bless you.